வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி ஸ்ரீ குரு பிஹவனமாக ஹரி ஸ்ரீ மகனாதிபதியே அனைவருக்கும் முதல் கோடானு கோடி நமஸ்காரங்கள் வணக்கங்கள் வந்தனங்கள் அனைவருக்கும் அன்புகள் வந்த இனிய ஆசிரியர் வானங்கள் நமது ராமச்சந்திரன் துப்பாணி என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாத்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி கஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய கஞ்சாங்க பதிவு முதல் தினமே வருகின்றோம் என்று அங்கே அனைத்து அன்பு இடையங்கள் மெயின்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி வெண்ணாகப் பதிவானது தமிழ் வருஷம் விசுவாபு வருஷம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பஞ்சாபம் குறித்த முழு வழக்கமானது வீடியோ பதிவாக பதிவடை இருக்கின்றோம் இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ அஷ்டமி மற்றும் நவமி திதி இன்றைய தினம் சுகலபக்ஷ வளைவில் அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது அவை அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷமமாகவும் சூக்கியமாகவும் சகல் ஐஸ்வர்யத்தொடர் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் விஸ்வாபசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் பன்னிரண்டு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கு ஆயினம் தட்சிணாயனே ருதோ சரோதோ மாதமானது சூரிய பகவானாக பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விரச்சிக மாசே சந்திரபகவானாகப்பட்டவர் சுக்லபக்ஷமாக வளர்பெரேயாக சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தொண்ணூறு மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பெரே திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி முப்பத்தி இரண்டு நாழிகை இருபத்தி மூன்று வினாடி இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி இன்றைய சார்ந்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி பிரபஞ்சம் முழுவதுமே பூதவம் முழுவதும் மைய பிரபர்களாக பிறந்த ஐயனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும் அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராஜிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த காரர்களுக்கும் சிரார்திரியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனவர் மாசே சுக்கலபக்ஷ வயதுபெறே அஷ்டமியா அஷ்டமி தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தபக்னாரோ அல்லது உடன் மார்கழி மாதம் தன்னூர் மாதம் சுக்கலபட்ச உலகிரி அஷ்டமி திதியை மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சிரார்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக பிரம் செய்ய வேண்டும் வேத தர்ம என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும் இந்த விஷயமானது வெறும் தாங்கள் அனைவரும் வருஷாவருஷம் தங்களை பித்துக்களிக்க செய்யக்கூடிய பித் மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற விசேஷங்களுக்கு இது பொருந்தாது என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது ஆகவே அனைவரும் இதன் பிரகாரம் தான் வருஷாவருஷம் தங்களை பித்துக்கலிக்க செய்யக்கூடிய கர்மாவை செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது அதைத்தான் நமது சேனலிலே தினந்தோறும் பயிரிடப்பட்டு வருகின்றோம் இன்றைய வாகனமானது மிருகவாசரே கிழமை வெள்ளிக்கிழமை இன்றைய நட்சத்திரமானது சரபுஷ் நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நாற்பத்தி ஒரு நாயை ஆறு வினாடி இரவு பத்து மணி நாற்பத்தி இரண்டு மனம் வரை அதன் பிறகு பூர்வ புருஷ்டவதான நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் சரபுஷங் நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியையினுடைய அனைத்து அன்பு இடையங்கள் மிக அனைவரும் தங்களது பரந்திர நிச்சயமாக கண்டிப்பாக ஒன்று நான் கொண்டாட வேண்டும் இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நான் முழுவதுமே சுதயோகம் இன்றைய விசேஷம் மெய்துலா அஷ்டமி இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி பதினாறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை குளிகை காலமானது காலை ஏழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை நலநேரமானது என்று இன்று காலை முதல் நான் முழுவதுமே சுக்லபட்ச வளைவெளி அஷ்டமி மற்றும் ஹோமி தீதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நான் முழுவதும் நல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை ஒன்றுமே கிடையாது சூதமானது மேற்கு பரிகாரமானது நல்லம் சந்திராஷ்டமம் புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரண்டாம் மாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் புஷ்ய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் பிறந்த மீயர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை சந்திர சந்திராஷ்டிரமம் புஷிய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் நான்காம் வாதத்தில் பிறந்த மியலுக்கு மாலை நான்கு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திர சந்திராஷ்டிரமம் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் வாதத்தில் பிறந்த மீன்றர்களுக்கு இரவு பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னரவு ಶನಿ ಕರವೇ ಅಂದ್ರ ಅಧಿಕಾರಿ ನಾಲ್ಕು ಮಣಿ ಮುಪ್ಪತ್ತಿ ಎರಡು ನವಡವರೆ ಚಂದ್ರಾಷ್ಟಮ ಲೋಕ ಸುಭವಂತು ಶುಭಮಸ್ತು ತಥಾಸ್ತು.